வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கி ஒரு மூலிகையை பற்றி சொல்ல போகிறோம். நிறைய பேர் இந்த எருக்களை செடியை பற்றி கேட்குறாங்க. எருக்கஞ்செடியில் இந்த பூ இலை எல்லாமே மருத்துவ பயனுடையது. கடுமையான கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னா அதுக்கு அந்த வெள்ளருக்கை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி ஆஸ்மா, வீசிங் இவைகளுக்கு இந்த வெள்ளருக்கும் பூவை பயன்படுத்துவாங்க. ஒரு எளிய முறையில் உங்களுக்கு ஒரு செய்ய சொல்கிறேன். மூட்டு வலி, மூட்டு மூட்டு வலி வைக்கும். அப்போ என்ன பண்ணணும், இந்த இயற்கை இலை வெள்ளை அல்லது கலர் எந்த இலையாக இருந்தாலும் சரி, ஒரு 10 இலையை பிச்சுட்டு வந்து நல்லா தொடச்சிட்டு கழுவிட்டு அதை அப்படியே அந்த சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு அந்த இலையை எடுத்து வச்சுட்டு சுத்தமான வேப்பெண்ணெயை ஊற்றி அல்லது விளக்கெண்ணெய் ஏதாவது ஒன்று எடுத்து அந்த இலையில தடவி அதை அப்படியே வலி உள்ள இடத்துல ஒட்டிடணும். ஒட்டிட்டு நல்லா துணியை பந்து போல் சுற்றி அந்த சுடு தண்ணி கொதிச்சிட்ருக்கு இல்லையா, அது இளம் சூடு இருக்கும்போது எடுத்து எடுத்து ஒட்ட வைக்கணும். அப்படியே ஒத்தி ஒத்தி பார்க்கணும். அப்படி ஒத்தி வச்சோம்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா அந்த மூட்டு வலி இல்லாமல் போயிடும். பாத வலி, கணுக்கால் வலி, கை வலி, தோல் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி இவைகளுக்கு இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு 5-6 வெத்தலை, கொஞ்சம் பாக்கு, 2 வெள்ளை இருக்கும் பூ முட்டோடு இருக்கிற மாதிரி எடுத்து போட்டு இடித்து அதை அவனை வாயில் போட்டு மென்று சாறு குடிக்க சொல்லி, அதுக்கு பிறகு ஒரு 2 மணி நேரம் கழித்து ஒரு இளநீர் குடித்தா உள்ளே இருக்கிற கிட்னியில் இருக்கக்கூடிய கல்லெல்லாம் உடஞ்சி வெளியே வந்துடும். இவ்வளோ எளிய முறையில் செய்யலாம். அதே மாதிரி வெள்ளை இருக்கும் பூ ஒரு 10-15 பூ எடுத்து மேலேயும் கீழையும் கிள்ளி எரிஞ்சிட்டு வெறும் இதழ் மட்டும் வச்சு மிளகு சீரகம் வச்சு நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைச்சி தேனில் கலந்து அதில் தொட்டு அவன் பிறக்க நேரத்து கிடக்கக்கூடிய ஆஸ்மா வீசிங்கில் கிடக்கிறவனுக்கு தடவுனா ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரத்தில் அவன் எழுந்திரிச்சு உட்காந்துக்குவான். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த வெள்ளருக்கில் இப்போ நான் செஞ்சு பார்த்த சில வியாதிகளினுடைய அடிப்படையில் என்னென்ன குணம் கிடைத்ததோ அதை பற்றி இப்போ விளக்கம் கொடுத்துருக்கேன். இதில் நிறைய அதனுடைய வேறு ஒரு தன்மை பெற்றது. அப்புறம் வந்து அந்த இலையுடைய பால் அது வேறு தன்மை பெற்றது. அதெல்லாம் ரொம்ப விபரீதமானது, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்தலாம்.
அந்த வெள்ளை இருக்க இலையை எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு எண்ணெயை தடவி மூட்டில் போட்டிங்கன்னா மூட்டு வலி குணமாயிரும். பூவை எடுத்து மிளகு சீரகம் வச்சு அரைச்சி தேனில் கலந்து அதை சாப்பிட்டா கடுமையான வீசிங் ஆஸ்மா குறைஞ்சிரும். அதே டயத்தில் 2 பூவு கொஞ்சம் 6 வெத்தலை பாக்கு வச்சு இடித்து அதை எடுத்து வாயில் போட்டு இடிச்சு சப்பி ஒரு இளநீ குடித்தா கிட்னி கல் கரையும். எப்படி இதெல்லாம் ஈஸியான முறையில் செஞ்சு பார்த்துருக்குறோம். அதனால் இந்த வியாதிகளை அவசர ஆத்திரத்துக்கு இதை பயன்படுத்திக்கிங்க. அதிலிருந்து பயன்பெற்று கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.